வணக்கம், உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் பழனியாண்டி,
எந்த மாவட்டம்?
மருத மாவட்டம்.
எது?
மருத மாவட்டம்.
மதுரை மாவட்டமா?
ஆமாம்
ஆ சரி. இப்போ உங்கள் பகுதியிலலாம் அதிமுக எப்படி இருக்குது? இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வச்சுருக்காங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, கூட்டணியெல்லாம் இருக்கிறது நல்லது.
அப்படியா?
ஆமாம், பாஜக கூட்டணி நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே இருக்குது.
ஆ ஆ
கூட்டணி இருக்குன்னா அவங்க ஒத்து சேரலையே.
யாரு?
அந்த ADMK வந்து மொத்தமாக சேர்ந்தாவில் நமக்கு ஒரு நாங்கள் வந்து 73ல் கட்சி சேர்த்தவங்க.
ஆ
73லேயே நாங்கள் சேர்ந்தவங்க.
அதாவது அதிமுக ஒரே அணியாக தான் இருக்கு, பிளவுலாம் கிடையாது.
அந்த
திமுக எதிர்ப்புல ஆட்சிக்கு வந்துருங்கிறாரு edappadipalanisamy.
அதெல்லாம் வர முடியாது.
வர முடியாதுன்னா எந்த அடிப்படையில் வர முடியாது? இப்படி அப்படின்னா அதிமுக விட்டு பிளவா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? யார் பிளவா இருக்கிறது?
எப்பா ஓபிஎஸ்
ஆ
அந்த நம்ம இன்னொரு ஒரு நம்ம அவர் சசிகலா, இன்னொரு ஆள் இந்த இப்போ மெயினாக இருக்கிறாரு, அவர் பேர் எனக்கு இப்போத்தே மறந்து.
அம்மையார் சசிகலா. டிடிவியா?
என்னப்பா
டிடிவி தானே?
தினகரன்லாம் ஒன்று நான் இங்கிட்ட ஆமாம் எடுக்கல.
ஆ
ஆமாம், இந்த ஒரு மீசக்கார ஒரு சின்னப்பா ஆளாக இருக்காருங்க,
ஆமாம், கேசி பழனிசாமி.
பழனிசாமி தானே இப்போ வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆஹா, நான் சொல்கிறது கேசி பழனிசாமி, முன்னாள் எம்பி, எம்ஜிஆரோட விசுவாசி.
ஆமாம், அவங்கெல்லாம் வந்து எனக்கு ஒத்து சேர்ந்தா வந்துருவோம்ப்பா. நாங்கள்
ஆ
ஒத்து சேரலைன்னு அது ஊடால ஒன்று செஞ்சு விட்டாங்க. நாங்கள் பூரா கட்சி வளர்த்தது நாங்கள்.
சரி
வாய்க்காடு சட்டி முட்டி விற்று எல்லாம் செலவழித்து நாங்கள் கட்சியை உண்டாக்குனது நாங்கள்.
சரி.
இன்னைக்கு இந்த ஊரில் ஒரு திருமங்கலம் தொகுதியில் ஒரு நாலு வருஷத்துக்கு இருக்கேன், அங்கிட்டு மருத தொகுதி பக்கம் ஒரு 4 வருஷத்துக்கு இருக்கேன். அவங்க சம்பாதிச்சுட்டு போகிறாங்க.
யார்? ஆர்பி உதயகுமார் சொல்கிறீங்களா?
யாரு எல்லாமே பொதுவாக கட்சியில எல்லாம் பெரிய ஆளுங்க பூரா அப்படி.
இல்லை, ஆர்பி உதயகுமார்லாம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு வந்து அறிவே கிடையாது, ஓ பன்னீர்செல்வத்தெல்லாம் சேர்க்க முடியாதுன்னு சொல்கிறாரு.
எப்போ அவரு தான் இப்போ வெற்றியாக போக போகிறாரு.
ஆ
எங்களுக்கு வந்து மொத்தமாக சேர்ந்தா நாங்கள் வந்துடுவோம்.
ம்
மொத்தமாக சேர்க்கலைன்னா ஐயோ நாங்கள் இந்த வட்டமும் தொலைஞ்சுவோம்ப்பா. நாங்கள் கஞ்சி இல்லாமல் சேர்த்த கஞ்சி இதுப்பா கட்சி.
ம்
நாங்கள் ஒரு பானையை அடகு வச்சுட்டு இந்த சொத்துப்போ ஒரு ஒரு 4-5 காணி 1.5 ஏக்கரை விற்று பார்த்தா அதுக்கு ஒன்றும் முடியலை எங்களால். 1.5 ஏக்கரை விற்று நான் ஊர் ஒரு தொழில
இப்போ அதிமுக வேண்டி நீங்கள் உங்கள் சொத்தை நீங்கள் இழந்தீங்க, விற்றுருக்கீங்க.
இழந்துட்டு கட்சி சேர்த்துருவா, ஆளை தோண்டிடுவா, அங்கே தோண்டிடுவோம், இங்கே செலவழிச்சு ஓடுவோம், எங்கே கட்சி போட்டாலும் ஓடுவோம்.
ம்
அப்படியெல்லாம் போய் எங்கள் கட்சியை சேர்த்தோம்.
இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் உங்கள் கை காசை செலவு பண்ணி சொத்தெல்லாம் வித்துட்டுலாம் கூட ஒவ்வொரு மீட்டிங்கும் மாநாடுக்கெல்லாம் போயிருக்கீங்க.
போயிருக்கோம்.
இப்போ edappadipalanisamy பொதுச்செயலாளராக இருக்கும்போது அப்படி போனீங்களா?
போனோம்.
போனீங்களா? ஆ.
அதெல்லாம் போனோம். ஒரு நம்ம ஓபிஎஸ் அவங்களும் ஒன்றா இருக்கும்போது போனோம்.
இவர் தனியாக இருக்கும்போது போல.
தனியாக இருக்கும்போது நான் போகல.
என்ன காரணம்? சின்னமாக அவர்கிட்ட இருக்குது, கட்சியும் இருக்குது, மாவட்ட செயலாளரும் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, செயற்குழு உறுப்பினர் இருக்காங்க, அவர்கிட்ட தானே கட்சி இருக்குது, அப்புறம் என்ன?
இந்த கட்சி அவங்ககிட்ட இருந்து என்ன பண்ணு?
ஆ.
கட்சி அவங்ககிட்ட இருந்து என்ன செய்ய சொல்லுங்க பார்ப்போம். போன வட்டம் கட்சி அவங்ககிட்ட தானே இருந்துச்சு, எப்படி தோத்தோம்?
டீம் இல்லைங்க, ஒரு தடவை ரெண்டு தடவை ஆட்சியில் இருந்து மூணாவது தடவை ஜெயிக்கணுங்கிறது சாத்தியம் இல்லை. எதிர்கட்சியாக தானே இருக்காங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 75 சீட்டு வந்துட்டாங்கல்ல போன தடவை.
வந்து என்ன புண்ணியம் என்ன பூரா எதுனா எடுத்தாலும் சைவரு சைவரு சைவராது. நாங்களே ஒக்கி செத்தோம் நாங்கள். ஆனால் அந்த ஆளுங்களுக்கு சுற்றி ஊரில் நாங்கள் மண்ணு கட்டி சாக வேண்டியது, அவங்க பணம் சம்பாரிச்சிட்டு போக வேண்டியது.
இல்லை இல்லைப்பா, அதாவது edappadipalanisamy வந்து பாஜக கூட்டணிக்கு போனதான முழு உண்மை உங்களுக்கு தெரியுமா?
இன்னும் போகல, போனதுன்னு சொல்லுறாங்க, பேப்பரில் போட்டிருக்காங்க.
அதாவது எடப்பாடி பழனிசாமியோட மகனை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க, கைது பண்ண சிறையில தான் வைக்கல,
ஆ
ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. உங்கள் பையனை வந்து தூக்க போகிறோம், கைது பண்ண போகிறோம்னு சொன்னோன்னே இவர் வேற வழி இல்லாமல் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறார்.
வணக்கம்ப்பா, போயிட்டு வாங்க. ஆ
வேற வழி இல்லாமல் கூட்டணி வைக்கிறாரு. இப்போ உங்கள் பையனை வந்து கைது பண்ணிடுவாங்கன்னு சொன்னால் நீங்கள் அவங்க சொல்கிறதான் நீங்கள் கேட்டாகணும்.
ஆமாம். எப்பா இப்போ எடப்பாடியும் தூக்கிடுவாங்கன்னு இவர் உயிரை கையில் வச்சுக்கிட்டு அவங்கள போய் பார்க்க அவங்கள போய் பார்க்கவும் திருறாரு.
அதான் உங்கள் பையனையும் கைது பண்ண போகிறோம், உங்களையும் கைது பண்ண போகிறோம்னு சொல்லினா இவர் வந்து பிஜேபி கூட கூட்டணி போயிட்டாரு.
ஆமாம்.
சரி, இதை மற்ற அமைச்சர்கள் எஸ்பி வேலுமணி இருக்காரு, செங்கோட்டையன்லாம் இது வரையிலும் வாய் திறந்து பேசவே இல்லையா?
எப்பா செங்கோட்டையை நல்லாத்தே அவர் செங்கோட்டையை மாதிரி ஒரு அறிவுள்ள மனுஷன் யாருமே கிடையாது.
அந்த அறிவுள்ள மனுஷன் எதுவுமே எதிர்த்து பேசலையே. போய் சும்மா அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் மறைமுகமாக போய் சந்திச்சுட்டு வந்துட்டு எம்ஜிஆரோட விதிகளை மாற்றிட்டு edappadipalanisamy பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பற்றி கேள்வி கேட்கலங்கும் போது அப்போ ஆளுமையும் வலிமையும் ஆள் பலமும் edappadipalanisamy கிட்ட தானே இருக்கு. இவங்களால ஒன்றுமே பண்ண முடியலையே.
ஆள் படையெல்லாம் கிடையாதுப்பா, ஆள் படையும் கிடையாது. அவர் நினைக்கிற ஆள் படையம் இருக்குண்டு.
ஏங்க அவர் அரசியலில் தோக்குறாரு ஜெயிக்கிறாருங்கிறது வேற விஷயம். கட்சியும் அவர்கிட்ட இருக்கு, சின்னமும் அவர்கிட்ட இருக்கு, எம்எல்ஏ இருக்காங்க, மாவட்ட செயலர் இருக்காங்க. ஓபிஎஸ்ஆல கட்சியை கைப்பற்ற முடியல. அம்மையார் சசிகலா வந்து 90% கட்சி பணியை முடிச்சேங்கிறாங்களே, நீங்க கேள்விப்பட்டீங்களா?
ஏப்பா அகப்ப இல்லாம சோத்து பானை இருந்து என்ன பண்ண? அகப்ப இருந்தாதான்ப்பா சோத்து பானையை மோக்கலாம்.
இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தால இவங்க அம்மையார் ஜெயலலிதா கூட 30 வருஷம் அரசியல் இருந்தேன்னு சொன்னாங்க, கட்சியை கைப்பற்ற முடியல. ஓபிஎஸ் 3 தடவை முதலமைச்சராக இருந்தாங்கிறாரு, ஆண்ட பரம்பரைங்கிறாரு, கட்சியை கைப்பற்ற முடியல.
ஆமாம்.
அப்போ வலிமையா edappadipalanisamy வலிமையாக தானே இருக்காரு.
ஆ
தோக்குறாரு ஜெயிக்கிறாரு விட்டுருங்க.
இல்லை கிடையாது. அவர் நினைக்கலாம் வலிமையா இருக்காருன்னு அவர் மனசுக்குள்ளதான் இருக்கலாம். அங்கதான் கூச்சல் போடலாம்.
அவர் அடுத்த தடவை எதிர்கட்சி தலைவராக வந்தால் கூட போதுங்க அவருக்கு.
எதிர்கட்சியாத்தான் வரலாம, எதிர்கட்சியாத்தான் வரலாம். ஆனால் எங்கள் கட்சி, நாங்கள் சேர்த்த கட்சி போயிருமே. இது நாங்கள் வந்து இவ்வளவு பாடுபட்டு அதை உண்டாக்குன கட்சி இன்னைக்கு ஒன்றுமில்லாமல் போகுது.
ஒன்றும் இல்லாமல் போகுதுன்னா இப்போ நீங்கள் ஒருத்தர் பேசுகிறீங்க, இது மாதிரி மதுரை பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துக்கிட்டு ஒரு 100 பேர் போராட்டம் பண்ணி எல்லாரும் ஒன்று சேருங்கப்பான்னு சொல்லி தொண்டர்கள் தன்னெழுச்சியாக போராட்டம் பண்ணணும்ல.
பண்ணலாம்ப்பா, பண்ணுனாத்தே போலீஸ் வந்து எங்களை தொந்தரவு பண்ணுறாங்க, எங்கிட்டு தொந்தரவு பண்ணுறாங்க.
ஆமாம்,
கட்சிக்காரன் ஒன்றும் சரியா இல்லை, இந்த கட்சிக்கு போமா, அந்த ஆள்கிட்ட போமா, இந்த ஆள்கிட்ட போமான்னு இவ்வளோதான் தானே தீர்மானம் பண்ணுறாங்க.
இப்போ ஜெயக்குமார்லாம் கட்சியை விட்டு விலகி திமுகவுக்கு போகிறாராமே.
ஆமாம், அப்படித்தான் பேசுகிறாங்க. இந்த 4 நாளாக அந்த பேச்சு தான் நடக்குது.
என்னங்க இப்படி எம்ஜிஆர் கட்சி இப்படி ஆகுதுங்கிறது எல்லாத்துக்குமே வருத்தமாக தான் இருக்குது.
வருத்தமா எங்களுக்கெல்லாம். நாங்கள் இந்த வட்டமெல்லாம் வரலைன்னா நாங்களாம் தூக்கு போட்டு தொங்கிக்கிடுவோம்.
ஏங்க அவங்க
அவங்க தான் 4 பேர் அந்த கட்சிக்காரனா வேணும்னாக்கா இருக்க வேண்டியது.
நீங்கள் ஏங்க உங்கள் உயிரை மாச்சிக்கிறீங்க? அவங்க கோடிக்கணக்கில் எல்லாம் சம்பாரிச்சு வச்சுட்டு ஜெயிலுக்கு போகாமல் இப்போ சொத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறாங்க.
அங்கே போய் சேர, இங்கே போய் சேர, இந்த வேலையில தான் இருக்காங்களே ஒழிஞ்சு. ஆனால் நல்ல முறைக்கு எல்லாரும் ஒத்து சேர்ந்து நம்ம செங்கோட்டையில் அங்கே ஆதியிலேருந்து இருக்காரு, அந்த 73லேருந்து
இருக்காரு, ஆனால் அவரால் இப்போ ஒன்றுமே பண்ண முடியலையே.
பண்ண முடியலைன்னா அவர் சொல்லி எடுக்கலையே.
சொல்லி எடுக்கலைன்னா வணங்க, ஆள் பலம் இருக்கணுங்க. ஆள் பலம், பண பலம் எதுவுமே இல்லாமல் ஒன்றும் தொண்டர்கள் பலமாவது இருக்கணும். தொண்டர்களும் நீங்கள் ஏதாவது 10 ரூபா சம்பாரிச்சிருந்தீங்கன்னா, நீங்கள் 10 ரூபா சம்பாரிச்சிருந்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு ஆள் திரட்டி ஏதாவது பண்ணலாம்.
தொண்டர்கள்லாம் பலம் இருக்கு அவருக்கு.
நீங்களும் சம்பாதிக்கலை.
நாங்கள் தான் இருந்ததை தோத்துவிட்டு இந்த இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கோமே. ஆனால் பூரா
சரி, இந்த அம்மா சசிகலாம்மா வந்து கட்சியோட பொதுச் செயலாளராக வரவிடக்கூடாதுன்னு சொல்லி பிஜேபியை சதி திட்டம் போட்டிருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்னப்பா?
அம்மையார் சசிகலாவே கட்சியோட பொதுச் செயலாளராக வரக்கூடாதுன்னு ஆர்எஸ்எஸும் பாப்பார கூட்டமும் சேர்ந்து இந்த அம்மாவை மட்டும் கட்சிக்குள்ளே விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
ஆ ஆ ஏப்பா அந்த அம்மா இழுத்து வச்ச வேலை தானேப்பா இவ்வளோ வேலைக்கு வந்தது, வினையாக வந்தது அந்த அம்மா கிட்ட தானே இன்னைக்கு வேர் முளைச்சது.
என்ன அது?
அந்த அம்மா வந்து இந்த ஆள்கிட்ட இது உதவி, கட்சி உதவியை கொடுத்துட்டு போவது தானே இன்னைக்கு இந்த இவ்வளோ தொலைக்கு எங்களுக்கு இந்த நாடே தொலைஞ்சதே அவங்க அந்த அந்த அம்மா கிட்ட தானே.
எல்லாத்துக்கும் காரணம் அம்மையார் சசிகலா தாங்கிறீங்க.
ஆமாம்,
ஆ சரி, ஓ பன்னீர்செல்வமும் காரணம் தானே?
பன்னீர்செல்வம் காரணமே இல்லை. அவர் பாவம் ஓங்கி பேச முடியல,
ஆ,
நம்மளை வெட்டி போடுறாங்களோ கொத்தி போடுறாங்களோ, நம்மளுக்கு என்னத்துக்கு இந்த வம்பு?
அப்பனா பேசாம இப்போ பெரிய குளத்தில் வீட்டில் இருக்க வேண்டியதானங்க.
இந்த நம்ம ஆட்சியை அந்த அம்மாட்ட கொடுத்து விட்டா அந்த அம்மா வாரு.
ஏங்க பேச தெம்பு இல்லை, பேச முடியலை, ஏதாவது பண்ணிடுவாங்கன்னா அதுக்கு பேசாமல் பெரிய குளத்தில் இருந்துக்க வேண்டியதானே?
என்னப்பா? அதைத்தான் அந்த ஆள் பயந்துட்டாரு.
உங்களை மாதிரி தொண்டர்கள் தானங்க மனசு வேதனை அடைகிறாங்க.
வேதனையா நாங்கெல்லாம் பட்ட வாடி இருக்க சொத்தையும் துவைச்சிக்கிட்டு ஒரு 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 பானையாக விற்று ஒரு ஒரு இதுக்காக போய் திருச்சி போனோம். அங்கேருந்து பானையை விற்று திருச்சி போனோம்.
சரி, உங்கள் வீட்டிலலாம் திட்டுவாங்களே, ஏன் இப்படி கட்சியெல்லாம் இப்படிலாம் சொத்தை விற்றுட்டு நகையை விற்றுட்டு வட்டிக்கு வாங்கிட்டு இப்படிலாம் போகிறேன்னு சொல்லி திட்டுவாங்களே?
எல்லாம் திட்டு நான் சண்டை போட்டு உருண்டுட்டு தானப்பா போனோம். சண்டையும் நாரும் எங்கள் வீட்டுல பொம்பளை ஆளுங்க சண்டையும் போடுவாங்க.
அம்மா உங்கள் கை காசை விட்டுட்டு சொத்தை விற்றுட்டு செலவு பண்ணீங்கன்னா அப்புறம் வீட்டில் திட்ட மாட்டாங்களா என்ன?
ஆனால் அந்த கட்சியை விட்டுறக்கூடாது. திட்டி என்ன அந்த அம்மா எல்லாம் ஒன்றும் இல்லாமல் உட்காந்து போய் இப்போ அந்த அம்மாவும் இறந்து போச்சு.
யார்
எங்கள் வீட்டுக்கார அம்மா இறந்து போச்சு. நாங்கள் 55 வயசு அந்த அம்மாவுக்கு.
உங்கள்கிட்ட சண்டை போட்டே பாதி தெம்பு இழந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், பகுதி உயிர் அந்த அம்மாவுக்கு போச்சு.
அப்போ நீங்கள் அதிமுக வேண்டி உங்களுடைய சொத்தையும் இழந்துருக்கீங்க, உங்கள் மனைவியும் இழந்துருக்கீங்க.
சொத்துக்கு தான் போனது. எல்லாத்தையும் இழந்தாச்சு. இழந்து இன்னமும் கூட நான் அந்த கட்சி தான் வரணுங்கிற ஒரு முயற்சியா ஊடால ஒரு இது பண்ணாங்க.
ஆ
ஊடால வந்து நாங்கள் ஆரம்பத்துலேருந்து கட்சியில் இருந்தவங்கெல்லாம் எடுத்துட்டு பெரிய வாலிபராக சேர்த்தாங்க.
ஆ
இப்போ ஊடால வந்து அந்த வாலிபராக சேர்க்கும்போது இவங்க பூரா அந்த கொடுத்து விடுற பணத்தை இவங்க ஆளுகளுக்கு கொடுக்காம தண்ணி அடித்து அதை இலவட்டமாக சேர்ந்து தண்ணி அடிச்சுட்டு கும்மாளம் போட்டு போக வேண்டியது.
ஆ ஆ இளம் வயசு பேரோட சேர்த்ததுக்கு அடித்து தண்ணி அடித்து ஆட்டை போட்டு காலி பண்ணிட்டாங்க பணத்தை.
ஆட்டை போட்டு காலி பண்ணிட்டாங்க. நம்ம கட்சிக்கு பணம் கொடுக்காம பூரா டிஎம்கே
இந்த மாதிரி ஆர்பி உதயகுமாராலெல்லாம் வந்து அதிமுக அங்கே வளர்ந்துருக்கா மதுரையில்.
வளர்ந்துச்சுப்பா. வளர்ந்து அந்த ஆளுக்கு எங்களுக்கு புண்ணியமே இல்லையே,
ஆர்பி உதயகுமாரால் உங்களுக்கெல்லாம் புண்ணியம் இல்லை.
எந்த புண்ணியமும் கிடையாது.
அவர் செல்லூர் ராஜு
செல்லூர் ராஜு எல்லாமே வருவாங்க. வந்து எங்களுக்கு என்ன அங்கே புண்ணியம் இருக்குது, என்ன செஞ்சுருக்காங்க சொல்லு பார்ப்போம்.
தொண்டர்கள் வந்து பலன் அடைஞ்சதில்லை.
எந்த பலனை நாங்கள் இங்கே அடைஞ்சிருக்கோம், எந்த பலனை சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ edappadipalanisamy தான் கடைசி வரலையும் முடியவே முடியாதுங்கிறாராமே. ஓபிஎஸ் சசிகலா ரெண்டு பேரையும் கட்சிக்குள்ள
முடியலைன்னா இந்த வட்டமும் வராதுப்பா, கட்சி வராதுப்பா,
எப்படிங்க திமுக மேல மக்கள் பொதுஜனம்
எங்கள் கட்சி வராது. இந்த ஆளுக்கு இந்த பழனிசாமியிட்டு எங்கள் கட்சி தொலைய போகுது.
அப்படியெல்லாம் ஆகாது விடுங்க. எம்ஜிஆருடைய ஆத்மாவும் ஜெயலலிதாவோட ஆத்மாவும் ஏதாவது ஒரு நல்ல வழியை உங்களுக்கு அதிமுகவுக்கு காமிப்பாங்க.
எப்பா நான் இது வரைக்கும் இது கூட செயலாளர் கூட என்னை போடலை. இவங்க பூரா தலைவராக இருந்தே தான் நானும் இதுகளுக்கு ஒரு நாளில் வந்து எந்த ஊருக்காரன வாக்காளி வந்து மொழியில் வந்து அவனை பேசுனதுக்கு இந்த டிஎம்கே காரையை வந்து மொழியில் வெட்டிவிட்டேன்.
ஆ உங்களை
ஆமாம், அந்த ஒரு கம்பியில் அடித்து
அப்போ கூட அப்போல்லாம் யார் அவர் ஆர்பி உதயகுமார்லாம் இருந்தாரா?
இல்லை.
ஆ
அப்போ வந்து எங்கள் அம்மா தான் இருந்துச்சு. இது ஒரு ஆமாம், இங்கே இருந்தது அப்போ யாரும் இருந்தாங்க இங்கே.
ஆனால் அப்போ யாரும் வந்து உங்களை வந்து பார்க்கல.
அந்த எவைப்பா பார்ப்பேன்?
ஓஹோ, தொண்டர்களுக்கு ஏதாவது ஒன்றா உங்கள் ஏரியாவில், மதுரை ஏரியாவில், மதுரை மாவட்டம் தானே?
ஆமாம். அப்போ வந்து இவன் இந்த நம்மளுக்கு இங்கே சேர்மன், நம்ம ஓலாங்கி சேர்மன்,
ஆ ஆ ஆ
அவன் பேர் நல்ல பேர்.
சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கடைசியாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எப்பா எல்லாரும் ஒன்றா சேருங்கப்பா.
எப்பா எனக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்தா நாங்கள் வந்துடுவோம்.
ஆ
ஒன்றா சேரலைன்னா இன்னும் 8 வருஷம், இன்னும் 8 ஆண்டு இருந்தாலும் வர முடியாது.
சரி, நான் கேட்குறேன், ஒன்றா சேர்றாங்க சேரல, ரெட்டில் சின்ன இருக்குல்ல, அதுக்கு ஓட்டு போடணும் நீங்கள்
அதெல்லாம் போட முடியாது.
ஏன்?
ஆஹா, அதெல்லாம் போட முடியாது. ஒரு ஆளை விட்டு ஒரு ஆளுக்கு போட்டாக்கா அது துரோகம். ஏப்பா கட்சியே வளர்த்தா
இல்லைங்க, நீங்கள் எடப்பாடியை விட்டுருங்க, சின்னம்னு ஒன்று இருக்குல்ல, ரெட்டலை சின்னம்னு,
அது அந்த சின்ன தொலைஞ்சா தொலையுது, அதை சுற்றி என்ன பண்ணுறது?
ரெட்டலை சின்னம் காலி ஆனாலும் பிரச்சனை இல்லைங்கிறீங்களா?
ஆமாம், அதை பற்றி ஒன்றுமே கிடையாது.
என்னங்க பொசுக்குன்னு பிடிச்சி சொல்லிவிட்டீங்க? இல்லைங்க, நீங்கள் எடப்பாடியை விடுங்க, சுப்பிரமணியை விடுங்க, ராமசாமியை விடுங்க, முனியசாமியை விடுங்க, யாராக இருந்தாலும் விடுங்க, ரெட்டலை சின்னம்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு நீங்கள் ஓட்டு போட வேண்டியதானே?
எப்பா அந்த சின்னந்தே அழிய போகுது. நாங்கள் உமரை குடிக்க சேர்த்த சின்ன அழிய போகுது இன்னைக்கு.
அழிய போகுதுங்கிறீங்க. ஆனால் இந்த அம்மா இல்லை, இந்த அம்மா சசிகலா அம்மா வந்து ஏதாவது உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இவங்களை வச்சு அந்த சின்ன அழிய போகுதுங்க.
ஏதாவது முயற்சி எடுப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுதா?
இல்லை, எடுக்க மாட்டாங்க.
ஏன்?
அந்த அம்மா தானேப்பா இப்போ இழுத்து வச்சது, இவ்வளோ வேடிக்கையும் பார்க்குறது
அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் அம்மையார் சசிகலாவுக்கும் ஒரு ரகசிய உடன்பாடு இருக்குமா? அப்படின்னு சரி, நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, கட்சியை வலிமையாக நடத்துன்னு சொல்லி, இல்லை வந்து
இருக்காது. அது அவங்களுக்குள்ளே எப்படி இருக்கா நம்ம எதை கண்டோம்?
ஆனால் அவர் தான் சொல்கிறார் edappadipalanisamy, சசிகலாவை ஒரு காலமும் சேர்த்துக்க மாட்டேன், வெளியே போனது போனது தான், ஓபிஎஸ்ஸும் சேர்க்க முடியாது.
ஓபிஎஸும் ஒரு செங்கோட்டை போய் சேர்க்கலைன்னா அந்த கட்சியே வராது.
ஓபிஎஸ், செங்கோட்டையன், அம்மையார் சசிகலா, edappadipalanisamy 4 பேரும் ஒன்றா உட்காந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் பேசுனாங்கன்னா மனசார எல்லாம் சரியாக போயிரும்ல.
சரியா போகும், உலகமே தலையை வச்சுக்கிட்டாடும்.
அதிமுக தொண்டர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், தீபாவளி மாதிரி கொண்டாட்டமாக இருக்கும்.
தீபாவளி என்ன வேட்டே போடுவான்.
ஆனால் ஒன்றும் சேர்றது மாதிரி வாய்ப்பு இல்லையேங்க.
வேட்டே கணக்கு ஒரு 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 10,000 ரூபாய்க்கு வாங்கி அன்னைக்கு வேட்டே அடிச்சு விட்டுருவான்.
அதுக்கான வாய்ப்பு கண்ணு கட்டின தூரம் இருக்கிறது மாதிரி தெரியலையே.
அதான் தெரியல. அதான் எனக்கு இந்த வேதனைப்பா, சரியான வேதனை. நான் அந்த வேதனையிலே உங்கள் நம்பர் வந்துச்சு, அதை வச்சு நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ யாரையும் சேர்க்க முடியாது. அதிமுக என் கையில் இருக்குது, சின்ன என் கையில் இருக்குது, தொண்டர்களை எனக்கு ஓட்டு போடுங்கிறாரு. நீங்கள் ஓட்டு போட்டால் என்னங்கிறேன்.
அதான்ப்பா, ஆனால் போட முடியாதுப்பா, அப்படியெல்லாம் போட முடியாது.
நீங்கள் ஓட்டு போடலன்னா சின்னம் காலி ஆயிருமே. சின்ன நாளைக்கு தோத்துக்கிட்டே வந்தால் சின்னம் காலி ஆயிருமே.
போயிடும்லப்பா, அப்புறம் போட்டான்ப்பா செய்யும். நீ ஏன் வீம்பு பண்ணுற? வீம்பு என்னத்துக்கு பண்ணுற?
ஓ, எடப்பாடி வீம்பு பண்ணுறதுனா எடப்பாடி வீம்பு ஆ
நீ என்னமோ கட்சி சேர்த்தியா? எங்கே 73ல் எப்பா 73ல் சேர்ந்த அந்த இது காரடை கொடுக்க சொல்லு, உரிமை காரடை கொடுக்க சொல்லு.
யார?
இந்த ஆளை எடப்பாடிய
ஆ.
என்ன ஒரு அதிகாரம்? என்ன அதிகாரம்? எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து எல்லாம் சம்பாதிக்க வேண்டியதா, எல்லாமே கட்சியை வளர்க்க வேண்டியது.
எல்லாரும் ஒன்று சேருங்க, இல்லைன்னா சின்னத்தை நாங்கள் வந்து ஓட்டு போடாமல் காலி பண்ணிடுவோம், சின்ன போனாலும் கூட பரவாயில்லைங்கிறீங்களா? அது உங்களுக்கு எப்படி மனசாட்சி இல்லையா?
நான் மனசாட்சியே கிடையாது. ஏன்டா எங்களுக்கு ஒன்று சேரணும், எங்கள் கட்சியே தொலைய போகுது.
ஆ
ஒன்று சேராமல் வராதுல்லப்பா,
ஆ.
ஒன்று சேராமல் இந்த கட்சி வராது.
சரி பாப்பா, எல்லாரும் ஒன்று சேரணும், இல்லைன்னா அதிமுக வந்து தொலைஞ்சாரும் பரவாயில்ல, இது ரெட்டலை சின்ன காலி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், எனக்கு எல்லாம் ஒன்று சேரணும் சாமி.
எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எல்லாம் ஒன்று சேரணும் சாமின்னு அந்த இறைவன்கிட்ட வேண்டுறீங்க. உங்கள் சொத்துக்களை இழந்துறீங்க. நிச்சயமாக ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இறுதி கட்டம் வரலையும் இருக்குன்னு நம்ம நம்புவோம்.
ஆமாம்
உங்களுடைய நல்ல கருத்துக்களை வந்து சொன்னதற்கு நன்றிங்க ஐயா.
ஆமாம்,
நன்றிங்க ஐயா.
நன்றிப்பா, நன்றிப்பா.
நன்றி நன்றி.